இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? கோச்சார ரீதியாக செவ்வாய் என்னைக்கு சிம்மத்தில் என்ட்ராகுதோ உலகியல் ரீதியாக நேரம் மாறுதல். கர்மஸ்தானாதிபதி அவர் பார்த்தீங்கன்னா வக்ர பெறும் காலகட்டமும் நடக்கும் கொஞ்ச நேரத்தில். இப்போ தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஓவர் கமிட்மெண்ட் கொடுக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கணும், ஜாதகம் வெளிநாடு போகிறோமே ஓகே, படிச்சுட்டு திருப்பி இங்கே வர்றதுக்கு அமைப்பு இருக்கா, அப்படி கிளியர் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற அம்சத்தை பார்த்துட்டு வெளிநாடு போனால் பெட்டர். இப்போ திருப்பி அங்கேருந்து திருப்பி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க, ரெண்டு அட்டம் மூட்டை மூணு அட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சு. அப்போ இப்போ தான் ஒரு சில தைராய்டு பார்த்தா தைராய்டு மாதிரி இருக்கும்பாங்க, இது என்ன மினரல்ஸ் பத்தலை, அயன்ஸ் பத்தலை, இதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, நாங்கள் ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறோம் அதனால் குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒன்று ஜாதகத்தில் காட்டுற மாதிரி இருக்குது. அப்போ மினரல் அயன் கண்டென்ட்லாம் ஹெல்த் ரீதியாக பாருங்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இணைவு இந்த விருச்சிக ராசிக்கு செய்யும் விஷயங்கள் என்னென்ன? கோச்சார ரீதியாக செவ்வாய் என்னைக்கு சிம்மத்தில் என்ட்ராகுதோ உலகியல் ரீதியாக நேரம் மாறுதல் மாற்றங்கள் நடந்திருக்கு. அதை விட இந்த செவ்வாய் உங்கள் ராசி அதிபதிங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் ஒரு சில விஷயங்களை வேகப்படுத்தி செய்யணும், ஒரு சில விஷயங்கள் முற்றிலுமாக அமைதியாக இருக்கணும். இது ஜூலை இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அப்போ ஏன் அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும்னா, அதற்கு அடுத்த வருகின்ற சில வருடங்கள் இது ஒரு விதையாக இருக்கும். பாருங்களேன், உங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு தகவல் உள்ள வீடியோவாக இருக்கும். சரி, புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரைட், முதல்ல உங்கள் ராசிக்கு செவ்வாய், செவ்வாய் அதிபதி அவரே ஆறாம் அதிபதி. இப்போ கோச்சாரத்தில் பத்தாம் வீட்டில் பயணிக்கிறார். முதல்ல பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். இதை பற்றி பேசிட்டு நம்ம போவோம். இந்த கர்மஸ்தானாதிபதி அவர் பார்த்திங்கன்னா வக்ர பெறும் காலகட்டமும் நடக்கும் கொஞ்ச நேரத்தில். இப்போ தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஓவர் கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இருக்கிறத சொல்லி ரியல் ஃபேக்டை பேசிடுவோம். இந்த நேரத்தில் நான் இந்த தேதிக்குள்ளே கொடுத்துரு பணத்தை கொடுத்துருவேன், இந்த தேதிக்குள்ளே இது பண்ணியாவேன் அப்படின்னு உறுதி மட்டும் தயவுசெய்து கொடுக்க வேண்டாம். அப்போ வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல நிறைய மாறுதல்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல புது புது விஷயங்கள் வருகின்றதில் நான் ஆல்ரெடி பணம் கொடுக்க வேண்டிய விஷயம் இல்லை, இப்போ தான் கேட்க போகிறாங்க. பிஸ்னஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணி பண வருவாய் கொஞ்சம் லேட்டாக வர மாதிரி இருக்குது. ஆல்ரெடி இந்த ராசிக்கு அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி இப்படி சூழ்நிலை வரும் பொழுது இதை வச்சுட்டு பெரிய கமிட்மெண்ட் பண்ண வேண்டாம். அப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தொழில் சம்மந்தப்பட்ட இருக்கிறத அப்படியே கொஞ்ச நாள் மெயின்டைன் பண்ணுங்கள். ஆகஸ்ட்டுக்கு மேலே பெரிய பெரிய விஷயங்கள் பெரிய பெரிய ரிஸ்க் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். இந்த நேரத்தில் தொழில் செய்கிற இடத்துல சீர்திருத்த பணிகள் பெட்டர். வேலை செய்கிற இடத்துல ஒயரிங் வேலை, ப்ளம்பிங் வேலை, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில் மிஷினரிஸ் இதாக இருந்தால் அதை பழுது பார்க்குறது, கட்டடம் சம்மந்தப்பட்ட இடிச்சாள்றது, இதுக்கெல்லாம் பெட்டர். இதை விட்டுட்டு புதுசாக ஒரு பொருளை கொண்டு வர போகிறோம், புது வேலையாட்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன், புது ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், கொஞ்ச நாள் தானே வெயிட் பண்ணுங்கள், பார்த்துருவோம். உங்கள் ஃபீல்ட் ஆஃப் எக்ஸ்பர்டைஸ் இல்லை ஒரு அஸ்ட்ராலஜிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியம். ரைட். இப்போ பொருளாதார ரீதியாக பேசுவோம். பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பார்வை உண்டு, கூட பத்தாம் அதிபதி எட்டில் சேர்றார். இப்போ என்னென்னா பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிந்தனை சிந்தனை அதிகமாக இருக்கும். பண வருவாய்க்கு உண்டான காலகட்டங்கள் கொஞ்சம் தாமதமாகுது. அப்போ பணம் வருவது உறுதியாய் உறுதி தான். நம்ம நினச்ச நேரம் டைமிங் கொஞ்சம் மாறுது. ரைட். இப்போ முக்கியமான விஷயங்கள், முக்கியமான டீலிங் நீங்கள் பண்ணாமல் உங்கள் லைஃப் பார்ட்னரை வச்சு இல்லை ஒர்க்கிங் பார்ட்னர் வச்சு டீல் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் புரியிற மாதிரி சொல்கிறேன். ஒரு ஆண் நபர் இருக்கார், குடும்ப ரீதியாக ஒரு பண ரீதியாக வர வேண்டியது இருக்குது. அப்போ அவர் பேசி இல்லைன்னா அவங்க மனைவியை ஜஸ்ட்டு துணைக்கு கூட்டம் கூட்டு அவங்க பேச முடிஞ்சால் அவங்கள பேச சொல்லுவோம். இல்லை கூட அவங்க கூப்பிட்டுட்டு போயிட்டு அந்த அந்த அவங்க கூட இருக்கும் பொழுது அந்த பிஸ்னஸ் டீலிங் பேசும்பொழுது பண வருவாய் வரும். பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கும். நான் தான் இத்தனை நாளாக பிஸ்னஸ் டீலிங் பண்ணுறேன், இன்றைக்கி இது ஒரு ஒரு மாதம் நீங்கள் பேச வேண்டாம், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் யார் அவங்க அந்த பண ரீதியாக போய் கலெக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது பண வருவாய் வந்துடும். இது ரைட். இப்போ மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கோல்டன் டைம். பொதுவாக இந்த மாணவர்கள் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த வெளிநாடு வெளி மாநிலம் புது மொழிகள் கற்றுக்கிறது, சப்ஜெக்ட் எடுக்கிறது, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்து இப்போ தான் ஒரு கன்க்ளூஷன் வராங்க. நமக்கு எது படித்தா கிளியர் ஆகும், என்ன படிப்பு எடுக்கலாம், ஹாஸ்டலா வீடா உள்ளூரா வெளி மாநிலமா, இந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அடுத்து நீட் எக்ஸாம் பிரச்சனை இருக்குது. அதோட அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஃபாரின் எக்ஸாமுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க. வெளிநாட்டு யோகங்கள் நிறையா இருக்குது. ஸோ இங்கே கிடைக்கலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, இல்லை வேறு பக்கம் கிடச்சிருக்கு, இப்போ போர் இதெல்லாம் எப்படி இருக்குது அதெல்லாம். பட் வெளிநாட்டில் படிக்கிற யோகங்கள் உண்டு இந்த ராசிக்கு. பட் ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பன்னெண்டாம் பாவம் எப்படி இருக்குது, போனால் அங்கேயே தங்குவாரா வருவாரா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதகத்தில் பார்க்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரஷ்யாவில் ஒருத்தர் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக ரஷ்யாவில் போய் மெடிசன் படிச்சுட்டு அங்கே உள்ள பிஜி எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு சிலர் ஸ்டைஃபண்டோடு பண்ணுறாங்க. பத்தில் அஞ்சு பேர் பண்ணிட்டாங்க, அஞ்சு பேர் மாட்டிட்டாங்க. அப்போ ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கணும், ஜாதகம் வெளிநாடு போகிறோமே ஓகே, படிச்சுட்டு திருப்பி இங்கே வர்றதுக்கு அமைப்பு இருக்கா, அப்படி கிளியர் பண்ணிட முடியுமா அப்படிங்கிற அம்சத்தை பார்த்துட்டு வெளிநாடு போனால் பெட்டர். இப்போ திருப்பி அங்கேருந்து திருப்பி ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க, ரெண்டு அட்டம் மூட்டை மூணு அட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாருங்கள். ரைட். வேலை விஷயத்தில் எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு படித்து முடித்து வேலைக்கு ரொம்ப நாளாக ஸ்ட்ரகிள் பண்ணவங்களும் ஒரு சில பரிகாரங்களை நின்று கொடுக்குறேன், நிச்சயமாக பண்ணுங்கள். மாணவர்களுக்கு படித்து முடிச்சோன்னு வேலை, இப்போ வேலை சம்மந்தமாக தான் முக்கியமான வேலை செய்யும் இடத்தில் புது புது விஷயங்கள் கற்றுக்கிற விஷயமா இருக்குது. இந்த கோச்சாரத்தில் செவ்வாய் கேதுவோடு சேர்ந்தனால வெளி அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும், ஆனால் வேலை ஷூரிட்டியாக இருக்கும். ஒர்க் பண்ணுற இடத்துல என்னென்னா ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை க ஒரே நேரத்தில் நாலஞ்சு விஷயம் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ப்ரெஷர் தான், கொஞ்ச நாள் கழித்து தான் மாறும். ஏன்னா இப்போ குருபலன் இல்லை, சனி ரெண்டாம் வீட்டை பார்க்குது. வேலைகள் நீங்களே பேச வேண்டியதாக இருக்கும், நீங்களே ஓனர் மாதிரி பேசணும், நீங்களே கிளைண்ட்டு மாதிரி பேசணும். இந்த சூழ்நிலை இருக்குது. ஆறாம் அதிபதி எப்போதுமே ப செவ்வாயோட சேர்ந்துட்டா வேலை செய்யும் இடத்துல கணக்கு வழக்குகள் சரிபார்க்கப்பட வேண்டும். கூட ஒர்க் பண்ணுற கலைகள் போட்டி பொறாமை ஏற்படும். இப்போ நீங்கள் கொஞ்சம் ஸ்கில்டு பர்சனாக இருப்பீங்க, பர்ஃபெக்டாக வர இருப்பீங்க. இந்த பர்ஃபெக்ட்டும் ஸ்கில்டு பர்சனும் ஒருத்தங்களுக்கு கண்ணை உறுத்திட்டு தான் இருக்கும். இது கோச்சார கிரக நிலைகள், பட் மாறும். இந்த நேரத்தில் தான் மேனேஜர் கூட ரொம்ப கிளாஷஸ் பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் விட்டு கொடுத்துப்பாங்க. காலம் மாறணும்னா மாறும். இப்போ வீடு, இடம், வண்டி பொதுவாகவே எந்த ராசிக்கு நான் ரெஃபர் பண்ணல, ஆவணி வரட்டுன்ட்டேன். உங்களுக்கு அதுதான். ஏன்னா செவ்வாய் நாலாம் இடத்துல ராகு இருக்குது. செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் இடம் வீடை குறிக்கிற கேதுவோடு இருக்குது. இந்த ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இங்கே இருக்கும் பொழுது சுப செய்திகள் வருகிறது தாமதமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அது ஓகே. ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குது. மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாருங்கள். அது குரு குருவோட ஸ்பீ நல்ல ஸ்தானத்தில் சேரப்போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். உறுதி கொடுத்தல் மட்டும் பண்ணிக்கலாம். பட் அந்த ஜாதகம் பார்க்கலாம், திருமண பொருத்தம் பார்க்கலாம். இந்த ஆடி மாதம் கூட பொருத்தம் பார்க்கலாம். மேரேஜ் தான் நம்ம பண்ண வேணாம், ரெஃபர் பண்ணுறதில்ல அந்த. ஆனால் இந்த விஷயத்தில் உங்களுக்கு நடக்கும். ரைட். பூர்வீகம் அஞ்சாம் இடத்துல சனி வக்ரம் பெறும்போது குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கணும். பூர்வீக ரீதியான விஷயங்கள் ஏதோ பெண்டிங் இருந்தால் ப்ராசஸ் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கோச்சாரத்தில் ஒரு ஆறாம் அதிபதியோ லக்னாதிபதியோ ராகு கேதுவோட தொடர்பு ஏற்பட்டால், ஃபஸ்ட்டு ராகு கேது தொடர்பு இருந்தாலே என்னன்னா புழு புழு பூச்சிகளில் கவனம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இந்த கமிட்மெண்ட், சட்டத்திட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும். செவ்வாய் ஏழு வருஷம் தசை நடத்தும், கேது ஏழு வருஷம் தசை நடத்தும். செவ்வாய்ங்கிறது போலீஸு, கேதுங்கிற சட்டம். இந்த நேரத்தில் தான் கார் பார்க்கிங் கரெக்டாக பண்ணணும். நான் நெகட்டிவாகவே சொல்கிறேன்னு நினைக்க மாட்டாங்க, இருக்கிற ரியாலிட்டி சொல்கிறேன். போன மாதம் பொதுவாக குருபலம் பயிற்சி பாருங்கள், நல்லா சொல்லியிருக்கேன். அடுத்து வீடியோஸில் கண்டிப்பாக விருச்சிக ராசி நல்லாயிருக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான். ஏன்னா காலபுருஷன் எட்டாம் வீடு இல்லையா இந்த காலகட்டத்தில். அப்போ இதுதான் பெஸ்ட்டு. பண விஷயத்தில் ஓகே, மாணவர்களுக்கு நல்லா இருக்குது. வேலை விஷயத்தில் கமிட் கஸ்டமருக்கும் சமாளிச்சிடலாம். ஒர்க்கில் ஸ்லோ டவுன் பண்ணணும், இருக்கிறத மெயின்டைன் பண்ணணும். உறவுகள் ரீதியாக மெயின்டைன் பண்ணலாம். திருமணத்துக்கு பார்த்து பண்ணலாம். இதெல்லாம் பெஸ்ட். ரைட். இப்போ ஹெல்த் வைஸ் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஹெல்த் வைஸ் இந்த நேரத்தில் என்னென்னா, ஹெல்த்தில் வண்டி வாகனத்தில் கவனம், அது பொதுவானது. பிளட்டில் அந்த எண்ணிக்கை விட்டமின்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, பிளட்டோட கவுண்ட்டு, விட்டமின்ஸு இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. கொஞ்சம் பொதுவாக விருச்சிக ராசி குறைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்தில். ஏன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ராசி அதிபதி நீச்சமாக இருந்தார். அப்போ இருந்து குறைய ஆரம்பிச்சு. அப்போ இப்போ தான் ஒரு சில தைராய்டு பார்த்தா தைராய்டு மாதிரி இருக்கும்பாங்க, இது என்ன மினரல்ஸ் பத்தலை, அயன்ஸ் பத்தலை, இதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க, நாங்கள் ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறோம் அதனால் குறைஞ்சிருச்சு. ஏதோ ஒன்று ஜாதகத்தில் காட்டுற மாதிரி இருக்குது. அப்போ மினரல் அயன் கண்டென்ட்லாம் ஹெல்த் ரீதியாக பாருங்கள். ஒரு ஒரு அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரிம்மா கோச்சாரத்தில் வந்திருக்கு பாருங்கம்மா, அயன் கண்டென்ட்டு பி காம்ப்ளெக்ஸ் இது மாதிரிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்புன்னு சொன்னேன். அவங்க சொல்கிறாங்க, டாக்டர் ஒரு பெரிய அட்டை கொடுத்துருக்கார், போன் டென்சிட்டி கம்மியாக அயன் டேப்லெட்டு முப்பது நாளைக்கு சாப்பிட கொடுத்துருக்காரு அப்படின்னாங்க. அப்போ ஆல்ரெடி ஜா நம்ம பலனாக சொன்னதை அந்த அவங்க வயதானவங்களுக்கு ஆல்ரெடி டாக்டர் கொடுத்துருக்காங்க, கால்சியம் டேப்லெட்டோடு கொடுத்துருக்காங்க, நம்ம போன் டென்சிட்டி வேறு அப்படின்னு. இதுதான் ஆண் பெண் இருவருக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள். வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ப்ராக்ரஸ் பண்ணுங்கள். புது மொழிகள் சம்மந்தப்பட்டது போங்க. கமிட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் காலம் தாழ்த்துங்க, அதுக்கப்புறம் பண்ணுவோம். பரிகாரம் கேட்டோம் இல்லையா, பொதுவாக இந்த நேரத்தில் பரிகாரம் பண்ண வேண்டியது சர்ப்ப வழிபாடு. பாம்பு புற்று உள்ள சர்ப்ப வழிபாடு பண்ணிக்கலாம். சித்தர் வழிபாடு, சித்தர் கோயில்கள் வழிபாடு. இது ஏதோ ஒரு சித்தர் கோயிலை பிடிச்சிக்கோங்க. நான் பொதுவாக போகர்னா ரெஃபர் பண்ணுவேன். போகர் எல்லா நேரத்திலும் கிடைப்பாரா? பழனி வட்டார பகுதியில் ஓகே. போகர் சம்மந்தப்பட்டது இல்லை முருகர் சித்தர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இதே இது திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த வள்ளி குகை இருக்கும், அது பக்கத்தில் ஒரு மூணு சித்தர்கள் சம்மந்தப்பட்டது, அங்கெல்லாம் போகலாம். இப்போ முருகர் கோயில் அருகில் உள்ள முருகர் கோயில் ஒட்டியுள்ள சித்தர், இப்போ மருதமலை ஆனால் பாம்பாட்டி சித்தராக இருக்கும். அது மாதிரி உங்கள் ஊர் பக்கம் வட்டார பழக்கங்களை எது எது இருக்கோ அந்த சித்தரை பிடிங்க. இந்த நேரத்தில் ஒரு முக்கிய டிசிஷன் எடுக்கிறீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கோங்க. இல்லை ஜாதக ரீதியாக வேறு என்ன பரிகாரம் பார்த்து பண்ணுங்கள். ஆக மொத்தம் கொஞ்சம் அவேர அவேர்னஸாக இருக்க வேண்டியது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.